Tamil Nadu வணிக சங்கங்களின் பேரமைப்பின் வருகின்ற மே ஐந்து நாற்பத்தி ஓராவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெறுகின்ற மாநாடு வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு தஞ்சை மண்டலத்தினுடைய தலைவர் செந்தில்நாதன் தலைமையிலே தஞ்சை மண்டலத்தினுடைய ஒருங்கிணைந்த அனைத்து மாவட்டத்தின் நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் கூட்டத்திலே பதினைந்தாயிரம் வணிகர்கள் மாநாட்டில் பங்கேற்பது என்பதை முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் வணிகர்களுக்கு ஏற்படுகின்ற அச்சுறுத்தல்கள், பாதுகாப்பு தன்மைகளை உறுதி செய்திடவும், வணிகத்திலே கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஒரு விலை, செயின் சங்கிலி தொடர்களுக்கு ஒரு விலை, தனிநபர்களுக்கு ஒரு விலை என்ற நிர்ணயத்தை உற்பத்தியாளர்கள் தடை செய்யப்பட வேண்டும் வலியுறுத்தியும் சிறப்பு தீர்மானம் நிறைவேற்ற இருக்கிறோம். அது மத்திய மாநில அரசுகள் கட்டாயமாக நிறைவேற்றி தரக்கூடிய அழுத்தம் தர இருக்கிறோம். வரக்கூடிய பார்லிமெண்ட் தேர்தல் வர இருக்கிறது. தேர்தலிலே வணிகருடைய ஓட்டு யாருக்கு, தேர்தல் அறிக்கை சம்பந்தமாக சர்வ கட்சிகளும் எங்களோடு கோரிக்கைகளை வாங்கி கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கோரிக்கைகளை யார் யார் நிறைவேற்றுவது என்பதை எழுத்துப்பூர்வமாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை தந்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. ஆகவே இந்த மாநாடு என்பது ஒரு முக்கியத்துவ மாநாடாக, இந்த வணிகத்துறை என்பது தமிழகத்திலே சாமானிய வணிகர்களை வீழ்த்துவதற்கு கார்பரேட் கம்பெனிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய அரசு, மாநில அரசு சிறப்பு சட்டங்களை நிறைவேற்றி எங்கள் பாதுகாப்பை உறுதி செய்து வணிகத்துறை உறுதி செய்ய வேண்டும் என்ற பிரகடன தீர்மானம் எடுக்க இருக்கிறோம். இந்த மாநாட்டில் பல்வேறு அழுத்தங்களை தர இருக்கிறோம், பல்வேறு கோரிக்கைகளை தர இருக்கிறோம். கோரிக்கைகளை நிறைவேற்றக்கூடிய அரசுதான் அமைய வேண்டும் என்பதை சூசகமாக நாங்கள் வணிகர் மத்தியிலே வலியுறுத்த தொடங்கி இருக்கிறோம். அந்த பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற நகராட்சி கடைகள் சம்பந்தப்பட்ட கடைகள் அப்புறப்படுத்தி மொத்த பேரும் அப்புறப்படுத்துகின்ற பொழுது உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்துச் சென்று அதை உடனடியாக துறை ரீதியான அதிகாரிகளை எங்களோடு பேச வைத்து அங்குள்ள வியாபாரிகளுக்கு மீண்டும் கடை தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஒரே ஒரு கோரிக்கை என்பது, இப்பொழுது அந்த பேருந்துகளிலே செல்லக்கூடியவர்கள் வரக்கூடியவர்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் இருப்பதாக மக்கள் மிக சிரமங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதே போன்று அங்கிருந்து கோயம்பேடுக்கு உடனடியாக அப்புறப்படுத்தி விடாமல் ஒரு மினி பஸ்ஸாவது அங்கிருந்து ஒரு தொடர் பஸ்களை விடப்பட வேண்டும். பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளை ஏற்படுத்திய பிறகு முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டும். அதே வேளையில் அங்குள்ள வணிகர்களுக்கு சீரான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இருக்கிறோம். அங்குள்ள வணிகர்களுக்கு புதிய பேருந்து நிலையத்திலே கடை தருவதாக உறுதி உறுதியளித்திருக்கிறார்கள். அதற்காக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மயிலாடுதுறையின் தரங்கம்பாடிக்கு முன்பு ரயில் போய் கொண்டிருந்தது. அதை விரிவாக்கம் செய்வதாக அறிவித்திருக்கிறார்கள். அதை கட்டாயமாக விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். அதற்கு மத்திய அரசுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரவை அழுத்தம் தரும். மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கும் எடுத்துச் சென்று அரசும் அழுத்தம் தரக்கூடிய தீர்மானத்தை எடுக்க இருக்கிறோம். புகையிலை என்பது நீங்க நாங்க தெளிவா அரசுகிட்டையும் தலைமைச் செயலாளர்கிட்டையும் பேசியிருக்கோம். கடந்த நான்கு தினங்களுக்கு முன்பு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. புகையிலை கடை கம்பெனிக்காரங்க பில் போட்டு கொடுக்குறாங்க.
அதை வாங்கி மெல்லும் புகையிலை என்பதை வியாபாரிகள் விற்பனை செய்கின்றார்கள். ஆனால் அரசு அதிகாரிகள் வியாபாரிகளை கைது செய்வது, கடை சீல் வைப்பது என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் சீல் வைக்க வேண்டும் என்று சொன்னால் புகையிலை உற்பத்தி இடத்துல அதை சீல் வைக்கப்பட வேண்டுமே தவிர வியாபாரிகள் மீது அச்சுறுத்துவதாகவும் கடைகளை சீல் வைப்பு என்பதும் அறவே இருக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போன்று வியாபாரிகளும் அரசு தடை செய்யப்பட்ட பொருள்களை விற்பனை செய்யக்கூடாது என்பதிலும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம்.